பேட்ச் மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸில் டே டூவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விற்பனை விலை சம்மந்தமாக என்ன மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் கவனிங்க. சசி ஒரு வீட்டை இருபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரக்கு வாங்கினார். பின்பு உட்புறங்களை ரூபாய் ரெண்டு லட்சத்தி இருபத்தைந்தாயிரத்திற்கு அழகுபடுத்தி அதை நாற்பது சதவீத லாபத்திற்கு விற்றார் எனில் அந்த வீட்டின் விற்பனை விலை என்ன? இதான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு அவங்க வாங்கிய விலை என்னன்னு தெரியும் தெரியுது. என்ன? இருபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம். அதோட சேர்த்து நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு பார்ட்லேயே பார்த்த மாதிரி கூடுதல் செலவு, இப்போ வந்து உட்புறங்களை ரெண்டு லட்சத்தி இருபத்தைந்தாயிரத்துக்கு அழகுபடுத்தினார் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா செலவு பண்ணியிருக்காரு. அந்த கூடுதல் செலவுகளும் எதோட சேரும்? இந்த வாங்கிய இந்த அடக்க விலையோட சேரும். அப்போ நம்ம இதை ரெண்டையும் ஆட் பண்ணிடணும்ல, ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம். அப்போ இதை எல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு மொத்தத்துக்கு முப்பது லட்சம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ அடக்க விலை என்ன? அவங்க மொத்தத்துக்கு வாங்கிய விலை முப்பது லட்சம். இப்போது நாற்பது சதவீத லாபத்திற்கு விற்றார் அப்படின்னா இது லாபங்கிறது எதுலேருந்து தான் கம்பேர் பண்ணுவாங்க? இந்த அடக்க விலையில தான். அப்போ முப்பது லட்சத்தில் நீங்கள் நாற்பது பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னாவே அதை இதோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணால் மொத்த விலை என்னங்கிறது தெரிஞ்சிடும். முப்பதில் வந்து சாரி முப்பது லட்சத்தில் நாற்பது பர்சன்டேஜ் என்ன? பத்து பர்சன்டேஜுங்கிறது மூணு லட்சம். ஒரே ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணிங்கன்னா இதுதான் பத்து பர்சன்டேஜ். அப்போ இன்ட்டு நாலு, அப்போது என்ன வரும்? முன்னாங்க பன்னெண்டு அப்படிங்கிற வருமா? அப்போது பன்னெண்டு லட்சங்கிறது லாபம். ஓகே, இப்போ இதை ரெண்டையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு தேவையான மொத்த விற்பனை விலை தெரிஞ்சிடும். ஸோ நாற்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு விற்றுருக்காங்க. இதுதான் விற்ற விலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். செல்லிங் ப்ரைஸ் நாற்பத்தி ரெண்டு லட்சம். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பேசிக்கான ஒரு ஃபார்முலா தான், இதுவுமே கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. அதாவது டேஷ் ஈக்குவல் டு குறித்த விலை மைனஸ் தள்ளுபடி. அதாவது குறித்த விலையிலிருந்து தள்ளுபடியை மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? விற்ற விலை, விற்பனை விலை கிடைக்கும். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட்டும் ரொம்ப சிம்பிளானது தான். ஒரு உடையின் பட்டியல் விலை இரநூத்தி இருபது ரூபாய். அதன் விற்பனையில் இருபது சதவீதம் தள்ளுபடி என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உடையின் மேல் தள்ளுபடி எவ்வளவு, விற்பனை விலை எவ்வளவு? இப்போ இந்த அமௌண்ட்டில் இரநூத்தி இருபதில் இருபது பர்சன்ட் தள்ளுபடினா அந்த இருபது பர்சன்ட் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இரநூத்தி இருபதில் இருபது பர்சன்டேஜ் தான் தள்ளுபடி.
அப்போது இருபது பர்சன்டேஜ் என்ன? பத்து பர்சன்டேஜுங்கிறது இருபத்தி ரெண்டு. அதை அதை நீங்கள் ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு தள்ளுபடியாக அமௌண்ட்டு கிடச்சிரும். ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. இப்போ இதிலேருந்தே நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை வச்சு ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சருங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து விற்பனை விலை என்னவாக இருக்கும்? இந்த நாற்பத்தி நாலை மைனஸ் பண்ணி பேலன்ஸ் என்ன வருது? இதுதான் விற்பனை விலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட் ஈஸியானது தான். முகமது ரூபாய் முந்நூறு அடக்க விலை கொண்ட சட்டையை. ஓகே, சப்போ இங்கே முகமது முந்நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கான். அதை வந்து என்ன பண்ணுறாங்க? இருபது சதவீத நஷ்டத்துக்கு சலீமுக்கு விற்றார். ஓகே, அப்போ முகமது அவர் முந்நூறுரூவாயிலிருந்து இருபது சதவீத நஷ்டம், இருபது சதவீதம் நஷ்டம், அதாவது முந்நூறில் இருபது சதவீதம் என்ன? முந்நூறில் பத்து சதவீதம் முப்பது, இருபது சதவீதங்கிறது அறுபது. முப்பது இன்ட்டு ரெண்டு தான் அறுபது, அதான் இருபது சதவீதம். இது நஷ்டம், அதனால மைனஸ் பண்ணிடணும். முந்நூறில் அறுபது போனுச்சுன்னா பேலன்ஸ் இரநூத்தி நாற்பது. இதுதான் யார் சலீமுக்கு விற்றுருக்காங்க அல்லது சலீம் வாங்கியிருக்கார் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, முகமதோட விற்ற விலை இரநூத்தி நாற்பதுன்னு எடுத்துக்கலாம், அல்லது சலீமோட வாங்கிய விலை இரநூத்தி நாற்பதுன்னு எடுத்துக்கலாம். இப்போ சலீம் என்ன பண்ணுறாங்க? பத்து சதவீத லாபத்திற்கு விற்றால், அப்போ இரநூத்தி நாற்பதில் பத்து சதவீதம் அவங்களுக்கு லாபம். ஓகே, இருபது சதவீதம் நஷ்டம்னு சொல்லியிருந்தோம், பத்து சதவீதம் லாபம். இரநூத்தி நாற்பதில் பத்து சதவீதம் என்ன? இருபத்தி நாலு. அப்போ லாபங்கிறனால அதை ஆட் பண்ணணும். இரநூத்தி நாற்பதுலேருந்து இருபத்தி நாலு ஆட் பண்ணால் இரநூத்தி அறுபத்தி நாலு. இதுதான் யார் விற்ற விலை? சலீமோட விற்ற விலை. ஓகேங்களா, இரநூத்தி அறுபத்தி நாலு. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ட்ரிக்கில் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். தள்ளுபடி இருபது சதவீதம் தரப்படும் போது ஒரு பொருளின் விற்ற விலை, ஓகே, செல்லிங் ப்ரைஸ் எவ்வளவு? இருபத்தி நாலு ரூபா. அதே பொருளுக்கு முப்பது சதவீத தள்ளுபடி தரப்பட்டிருப்பின் விற்பனை விலை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். இப்போது ஒரு பொருளோட ஆரம்ப விலை, அதாவது அடக்க விலை எவ்வளோன்னு தெரியாது, ஆனால் அதை நம்ம எடுத்துக்குவோம் நூறு சதவீதம்னு எடுத்துக்குவோம். ஓகேவா, அதிலிருந்து தான் இருபது சதவீத தள்ளுபடி த தந்த பின்னாடி அந்த விலை இருபத்தி நாலு ரூபா. அப்போது நூறுலேருந்து அந்த இருபது சதவீத தள்ளுபடியை மைனஸ் பண்ணோம்னா எண்பதுன்னு கிடைக்கும். அந்த எண்பது பர்சன்டேஜோட அளவு தான் இருபத்தி நாலு. புரிஞ்சுங்களா? நான் ஏற்கனவே நான் ஃபஸ்ட்டு பார்ட்லேயே நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி பர்சன்டேஜோ அல்லது ப்ராஃபிட் அண்ட் லாஸோ இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா அங்கே பர்சன்டேஜும் இருக்கும், ப்ரா அந்த அமௌண்ட்டும் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அமௌண்ட் வந்து எத்தனை பர்சன்டேஜுக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை மெயினாக ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுட்டோம் அப்படின்னாவே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த பொருளுக்கு முப்பது சதவீத தள்ளுபடி தந்திருப்பேன். இப்போது நம்ம இருபது சதவீத தள்ளுபடி தந்திருந்தாங்கன்னா என்ன பண்ணியிருந்தோம், நூறில் இருபதை மைனஸ் பண்ணியிருந்தோம். இதே இது முப்பது சதவீத தள்ளுபடினா இதே நூறில் நம்ம என்ன பண்ணியிருப்போம், முப்பது சதவீத தள்ளுபடி பண்ணியிருப்போம். அப்போ எழுபது பர்சன்டேஜ் தானே கிடைக்கும். இப்போ பாருங்கள், எண்பது சதவீதத்தோட வேல்யூ இருபத்தி நாலுனா எழுபது சதவீதத்தோட வேல்யூ என்ன? இதுவே அப்படியே நம்ம சிம்ப்ளை பண்ணிடலாமா? கிராஸ் மல்டிபிள், அதாவது குறுக்கு பெருக்கல் நம்ம பண்ணலாம்ல. இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் அடிச்சிடலாம். ஓர் எட்டு எட்டு, மூவெட்டா இருபத்தி நாலு. அப்போ மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் மூணு ஏழு, மூவேலா இருபத்தி ஒன்று. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ரிஸ்கே இல்லாமல் அழகாக கொஸ்டினை புரிஞ்சுக்கிற மூலமா அதை பர்சன்டேஜோட ஈக்குவேட் பண்ணணும். அதை பண்ணிட்டோம்னாவே ஈஸியாக நம்மளால் ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இதுவும் சேம் அதே கான்செப்ட் தான். நீங்கள் ஒரு அமௌண்ட்டையும் அது எத்தனை பர்சன்டேஜ் ஈக்குவலுங்கிறத புரிஞ்சுட்டா போதும். பூச்சட்டி ஒன்றை ரூபாய் ஐநூற்றி இருபத்தி எட்டுக்கு விற்று ஒரு பெண் இருபது சதவீத லாபம் பெறுகிறார். அப்போது இந்த அமௌண்ட்டுக்கு விற்றதுனால இந்த அமௌண்ட்டுக்கு விற்றதுனால அந்த பெண்ணுக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு, இருபது சதவீத லாபம் கிடச்சிருக்கு. அப்போ ஸ்டார்டிங்கில் நூறு சதவீதமாக இருந்திருக்கும். இந்த அமௌண்ட்டுக்கு விற்றதுனால எக்ஸ்ட்ரா ஒரு இருபது பர்சன்ட் லாபமாக கிடச்சிருச்சு. அப்போது நூற்றி இருபது பர்சன்டேஜோட அமௌண்ட்டு தான் இந்த ஐநூற்றி இருபத்தி எட்டு. புரிஞ்சுங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளாக தான், எத்தனை பர்சன்டேஜ்க்குரிய அமௌண்ட் இந்த அமௌண்ட் அப்படிங்கிறது. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இருபத்தஞ்சு சதவீத லாபம் கிடைக்கணும். இப்போ நம்ம லாபம் அப்படின்னாவே நூறோட ஆட் பண்ணுவோம். அப்போ இங்கே என்ன வரும், நூற்றி இருபத்தஞ்சு சதவீதம் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சாவே வேலை முடிஞ்சுச்சு. அப்போ இதுக்குள்ளே என்ன இருக்குது, நூற்றி இருபத்தஞ்சுக்குள்ளே நூறு சதவீத அடக்க விலையும் இருக்குது, ப்ளஸ் நம்மளுக்கு தேவையான அந்த இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் லாபமும் இருக்குது. ஓகே, அப்போ ரெண்டும் சேர்த்தே எவ்வளவு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ நீங்கள் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வராதுங்கிறத நீங்கள் அழகாக புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நூற்றி இருபது பர்சன்டேஜே ஐநூற்றி இருபத்தெட்டு, அப்போ நூற்றி இருபத்தஞ்சு இதை விட கூட தான் இருக்கும். இப்போ இதை ஈஸியாகவே நம்ம சால்வ் பண்ணிடலாம். இருபத்தி சாரி எதால் அடிச்சு கொடுக்கலாம், அஞ்சால் அடிச்சு கொடுத்தீங்கன்னா இங்கே ரெண்டு அஞ்சு இருபத்தஞ்சுன்னு இருக்கும், இங்கே ரெண்டு நாலு இருபத்தி நாலுன்னு இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இருபத்தி நாலு இங்கே ஐநூற்றி இருபத்தெட்டோட அடிச்சு கொடுக்கலாம். ஒரு இருபத்தி நாலு இருபத்தி நாலு ரெண்டு இருபத்தி நாலா ரெண்டு இருபத்தி நாலா நாற்பத்தி எட்டு, நாற்பத்தெட்டு போக பேலன்ஸ் நாலு இருக்கும். ஐம்பத்தி ரெண்டில் நாற்பத்தெட்டு போக பேலன்ஸ் நாலு இருக்கும். மறுபடியும் நாற்பத்தெட்டு வருதுல, அப்போ இதையும் டூ டைம்ஸ் நம்ம மல்டிபிள் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்போது இனி நம்ம மல்டிபிள் பண்ண நம்பர் இருபத்தஞ்சு இன்ட்டு இருபத்தி ரெண்டு, இதுதான் இருபத்தி அஞ்சு இன்ட்டு இருபத்தி ரெண்டு. நீங்கள் நார்மல் மல்டிப்ளிகேஷனில் பண்ணாலும் சரி ஆர். இப்போது இருபத்தி அஞ்சை ரெண்டால் நான் ஃபஸ்ட்டு மல்டிபிள் பண்ணிடுறேன். ரெண்டால் மல்டிபிள் பண்ணால் ஐம்பது. ஓகேங்களா? மீதி என்ன இருக்குது, இப்போ இருபத்தி ரெண்டில் ரெண்டால் மல்டிபிள் பண்ணால் மீதி பதினொன்று தான். அப்போ ஐம்பதை பதினொன்றால் மல்டிபிள் பண்ணுங்கள், ஐநூற்றி ஐம்பதுன்னு கிடைக்கும். ஆப்ஷன் ஏ தான், ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ நார்மல் மல்டிப்ளிகேஷன் பண்ணாலும் ஓகே, ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு பள்ளியின் விழாவிற்காக சாரா கேக் செய்தாள். ஒரு கேக்கின் அடக்க விலை ரூபாய் ஐம்பத்தி ஐந்து ஆகும். அவள் ஒவ்வொரு கேக்கையும் ரூபாய் பதினோரு லா பதினோரு ரூபாய் லாபத்திற்கு விற்கிறாள். இருபத்தைந்து கேக்குகளை விற்றிருந்தால் விற்பனை விலை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே விற்பனை விலை தான் கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கேக்கோட விலை ஐம்பத்தஞ்சு ரூபான்னு வாங்கியிருக்காங்க. மொத்தத்துக்கு எத்தனை கேக்கு? இருபத்தஞ்சு கேக்கு. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு அடக்க விலை வாங்கிய விலை கண்டுபிடிக்கிறதுக்கு, காஸ்ட் ப்ரைஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு மொத்தம் இருபத்தஞ்சு கேக்கு, ஒரு கேக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா. ஓகேங்களா? இதை நம்ம மல்டிபிள் பண்ணிடணும். அதுக்கு அடுத்தது இப்போ இதை மல்டிபிள் பண்ணிடுறோமா? ஐம்பத்தஞ்சு இருபத்தஞ்சு, ஐயஞ்சா இருபத்தஞ்சுக்கு அஞ்சு, பேலன்ஸ் ரெண்டு. இங்கே ஐயஞ்சா இருபத்தஞ்சு ரெண்டும் இருபத்தி ஏழு. அடுத்து ஓ ஈரஞ்சா பத்துக்கு ஜீரோ, பேலன்ஸ் ஒன்று. அதே போல் பத்துன்னு வரும். இப்போ பேலன்ஸுக்கு ஒன்று பதினொன்று. அஞ்சு ஏழு மூணு ஒன்று. இதுதான் அடக்க விலை. அடக்க விலையோட அமௌண்ட் என்ன? ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் அவங்க வாங்கியிருக்காங்க கேக்கை. இப்போது அடுத்தது பாருங்கள், ஒவ்வொரு கேக்கையும் ரூபாய் பதினோரு லாபத்திற்கு விற்றால். அப்போது பதினோரு லாபத்திற்குனா இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும். ஏற்கனவே ஒவ்வொரு ஒரு கேக்கு ஐம்பத்தஞ்சு ரூபான்னு தான் வாங்கியிருக்கா. ஸ்டார்டிங் இன்ஃபர்மேஷனாக தானே, ஒரு கேக்கின் விலை ஐம்பத்தஞ்சு ரூபா. அப்போ ஒவ்வொரு கேக்குக்குமே பதினோரு ரூபா லாபம் அப்படின்னா மொத்தத்துக்கே ஒரு கேக்கு எவ்வளோ? இப்போ பதினோரு ரூபா லாபம் அப்படின்னாவே நீங்கள் இதை நீங்கள் மல்டி பண்ணல ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கேக்கு பதினோரு ரூபா லாபம் பார்த்தா ஒரு கேக்கோட விலையே அறுபத்தி ஆறு ரூபா. நான் சொல்கிறது ஒரே ஒரு கேக்கோட விலை. அப்போ இருபத்தி அஞ்சு கேக்கையும் விற்றுருந்தா விற்பனை விலை எவ்வளோ இருக்கும்? இந்த அறுபத்தி ஆறு இன்ட்டு இருபத்தஞ்சுன்னு இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அறுபத்தாறு இருபத்தஞ்சு ரூபா நம்ம மல்டி பண்ணோம். அரைஞ்சா முப்பதுக்கு ஜீரோ, பேலன்ஸ் மூணு, அரைஞ்சா முப்பது மூணு முப்பத்தி மூணு, பன்னெண்டுக்கு ரெண்டு, பேலன்ஸ் ஒன்று, பன்னெண்டு ஒன்று பதிமூணு. அப்போது ஜீரோ அஞ்சு ஆறு ஒன்று. ஓகேங்களா? ஆயிரத்தி ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது. ஓகேங்களா? இதுதான் அவங்க விற்ற விலை. ஓகேங்களா? அப்போ என்ன வரும்? ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? விற்பனை விலை என்ன? இதில் நீங்கள் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த அடக்க விலையோட அமௌண்ட்டை நீங்கள் கண்டுபிடிச்சி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ நான் அது பண்ணிட்டேன். ஏன்னா அவங்க கேட்டிருக்கிறது விற்பனை விலை மட்டும்தான். அப்போ நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணலாம், ஒரு கேக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு ஒவ்வொரு கேக்குக்கும் பதினோரு ரூபா லாபம் அப்படிங்கும்போது ப்ளஸ்ஸு நீங்கள் பதினொன்று போட்டு அறுபத்தி ஆறுங்கிறத புரிஞ்சுட்டு விற்பனை விலைக்கு நீங்கள் டேரெக்டாக இந்த பாயிண்ட்டே வந்துடலாம். இந்த ரெண்டு ஸ்டெப்பு மல்டிபிள் பண்ணி நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஓகேங்களா? ரைட். அப்போது ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பதுங்கிறதா அதற்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அருண் ஒரு வண்ண தொலைக்காட்சி பெட்டியை ரூபாய் பதினைந்தாயிரத்துக்கு வாங்கி அதனை பதினைந்து சதவீத நஷ்டத்திற்கு விற்றார் எனில் அத்தொலைக்காட்சி பெட்டியின் விற்பனை விலை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வாங்கியது எவ்வளவு? பதினஞ்சாயிரத்துக்கு. ஓகேவா? ஆனால் விற்றது எவ்வளவு? பதினஞ்சு சதவீத நஷ்டத்துக்கு. அப்போ இதிலிருந்து நம்ம பதினஞ்சு சதவீதம் என்னன்னு கண்டுபிடிச்சி மைனஸ் பண்ணிட்டாவே போதும். ஓகேவா? பதினஞ்சு சதவீதம் என்ன? பதினஞ்சாயிரத்தில் பத்து சதவீதம் ஆயிரத்தி ஐநூறு. ஒரே ஒரு ஜீரோ மட்டும் கேன்சல் பண்ணிட்டா போதும். இதில் பாதி தான் அஞ்சு பர்சன்ட். நம்ம வந்து பத்து பர்சன்டேஜ் தான் கண்டுபிடிக்கிறோம், கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னும் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். இதில் பாதி தான் அஞ்சு பர்சன்டேஜ். ஆயிரத்தி ஐநூறில் பாதி எழுநூற்றி ஐம்பது. இது ரெண்டையும் கூட்டினா பாஞ்சு பர்சன்டேஜ் கிடச்சிரும். ரெண்டையும் கூட்டினா ஜீரோ அஞ்சு பன்னெண்டுக்கு ரெண்டு பேலன்ஸ் ஒன்று ரெண்டு, ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நஷ்டம். ஓகேங்களா? அப்போ இதில் விற்றது எவ்வளவு? ஜீரோ. இங்கே அஞ்சில் அஞ்சு போன்ஸ்னால் பேலன்ஸ் அஞ்சு, இங்கே ஒன்பதாக இருக்கும். ஒன்பதில் ரெண்டு போன்ஸ்னால் ஏழு, இங்கே நாலு தான் இருக்குது. நாலில் ரெண்டு போன்ஸ்னால் ரெண்டு. அப்போது பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுக்கு தான் அவங்க விற்றுருக்காங்க. இதுதான் வந்து அவங்களோட செல்லிங் ப்ரைஸ். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். பாஞ்சு பர்சன்டேஜ் நீங்கள் உங்கள் இந்த மாதிரி மெத்தட்லேயும் நீங்கள் கண்டுபிடிக்கிறவங்க விருப்பம்லாம் கண்டுபிடிச்சிக்கலாம். பதினஞ்சு பை நூறு அப்படின்ட்டு. அப்போ இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இந்த நூற்றி ஐம்பதையும் பதினஞ்சையும் மல்டி பண்ணலாம். அப்போ பதினஞ்சையும் பதினஞ்சையும் மல்டி பண்ணால் இரநூத்தி இருபத்தஞ்சு. அதோட ஒரு ஜீரோ சேர்த்தோம்னா இரநூத்தி ஐம்பது. இப்படியும் நீங்கள் கண்டுபிடிக்கிறவங்க கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதை ரெண்டு விதங்களில் சால்வ் பண்ணலாம். அதில் எது டைம் சேவ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட் இந்த கொஸ்டினை கவனிங்க. ஒரு வியாபாரி ஒரு பொருளை ரூபாய் ஆயிரத்தி இரநூறுக்கு வாங்கினார். பின்பு அதன் அடக்க விலைக்கு மேல் முப்பது சதவீதம் உயர்த்தி குறித்த விலை ஆக்கினார். இதற்கு இருபது சதவீதம் தள்ளுபடி கொடுத்து விற்றார் எனில் விற்பனை விலை மற்றும் லாப சதவீதம் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது நீங்கள் என்ன பண்ண, அதாவது ஃபஸ்ட்டு மெத்தட் நான் டைம் சேவ் பண்ணுற மெத்தடாக எதை சொல்லுவேன் அப்படின்னா, ரெண்டு பர்சன்டேஜ் இருக்குல்ல, ஒன்று முப்பது பர்சன்டேஜ் உயர்த்திருக்காங்க, அடுத்தது இருபது பர்சன்டேஜ் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு பர்சன்டேஜ் வந்திருக்கும். ரெண்டுமே உயர்த்தினாங்க அப்படின்னா நீங்கள் இந்த formula X plus Y plus X Y by hundred இதை யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே அதாவது ஒன்று உயர்த்திட்டு ஒன்று குறைச்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம், X minus Y minus X Y by hundred. இங்கே எங்கே ஏன் மைனஸ் வருது, எங்கே ப்ளஸ் வருதுங்கிற சொல்கிறேன். லாபம் இந்த மாதிரி உயர்த்தினாங்க அப்படின்னா ப்ளஸ்ஸு, ஓகேவா? தள்ளுபடி நஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா மைனஸ்ஸு, ஓகேவா? இப்போ ஒரு இதில் வந்துட்டு லாபமும் ரெண்டாவதுல நஷ்டமும் இருந்துச்சு அப்படின்னா எங்கே நஷ்டம் வருதோ அதை நீங்கள் ஒய்ன்னு எடுத்துக்கலாம், அதை மைனஸ் நோட் பண்ணலாம். அடுத்தது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ்னு வரும், ஓகேங்களா? இப்போ ஒருவேளை ரெண்டுமே தள்ளுபடி, தொடர் தள்ளுபடிகள் அப்படிங்கிற கான்செப்டில் இதுவும் வரலாம். ரெண்டுமே மைனஸாக இருந்தால் minus X minus Y Minus into minus plus X Y by hundred. So இந்த ரெண்டு பர்சன்டேஜ் வர இடங்கள்ல இந்த மாதிரி தள்ளுபடி, லாபம், நஷ்டம் இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி கண்டிஷன் வரக்கூடிய கொஸ்டின்ஸ் இருக்கும். ஈஸியாக அந்த ஃபார்முலா வச்சு அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம எதை சூஸ் பண்ணலாம்? ஒன்று உயர்த்திருக்காங்க, இன்னொன்று தள்ளுபடி வந்திருக்கு. அப்போது ரெண்டாவது கேட்டகரி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எவ்வளவு லாப சதவீதம் அல்லது நஷ்ட சதவீதம் தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அப்போ என்ன வரும்? X minus Y minus X Y by hundred. ஒரு வேல்யூ முப்பது சதவீதம் உயர்த்திருக்காங்க, இன்னொன்று இருபது சதவீதம் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. மைனஸ் முப்பது இன்ட்டு இருபது டிவைடட் பை நூறு. அப்போ இந்த ரெண்டு ஜீரோவும் மேலே இருக்க ரெண்டு ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். இப்போ முப்பதில் இருபது பண்ணுச்சுன்னா பேலன்ஸ் பத்து தான் இருக்கும். அதோடு சேர்த்து இந்த மைனஸு மூணு இன்ட்டு ரெண்டு மூவி ரெண்டா ஆறு. அப்போ மொத்தத்துக்கு எவ்வளவு? ப்ளஸில் தான் ஆன்சர் கிடைக்கும். ப்ளஸில் நாலு சதவீதம். இப்போ ப்ளஸில் ஆன்சர் கிடச்சுன்னா லாபம். ஓகேங்களா? இதே ட்ரிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் ஆன்சர் மைனஸில் வந்துச்சு அப்படின்னா நஷ்டம். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த ஃபார்முலா எப்படி அப்ளை பண்ணுறதுன்ட்டு. இப்போது நாலு சதவீத லாபம்ங்கிறது கிடச்சிருச்சு. அப்போ பாருங்கள், ஆப்ஷனை கவனிச்சிங்கன்னா ஆப்ஷன் பிலையும் ஆப்ஷன் சியில் மட்டும்தான் நாலு சதவீதம் இருக்குது. ஓகே, ரெண்டாவது இருக்குதான் லாப சதவீதம். அப்போ ஆப்ஷன் ஏ இல்லை, டி இல்லை. ஓகேவா? இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட்டு ஆயிரத்தி இரநூறு இதானே வாங்கிய அமௌண்ட்டு, இதிலேருந்து தான் நாலு சதவீதம் லாபம் கிடச்சிருக்கு. அப்போ ஆயிரத்தி இரநூறுல ஜஸ்ட்டு நீங்கள் நாலு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சாவே போதும். எவ்வளவு நாலு பர்சன்டேஜ்? ஒரு பர்சன்ட் ஆயிரத்தி இரநூறுல ஒரு பர்சன்டேஜுங்கிறது ஜஸ்ட்டு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க, அதான் ஒரு பர்சன்டேஜ். இன்ட்டு நாலு இன்ட்டு நாலுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு. அப்போது இந்த நாற்பத்தி எட்டு ரூபா லாபம் மொத்தத்துக்கு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு. இதுதான் விற்ற அமௌண்ட்டு. எங்கே இருக்குது? ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு ஆப்ஷன் சியில் இருக்குது. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். வேலை முடிஞ்சா? நீங்கள் இன்னொரு மெத்தடாக இருந்தால் நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னா அமௌண்ட்டை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். அவங்க கொடுத்துருக்க கொஸ்டினவே நீங்கள் அப்படியே புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு ஆயிரத்தி இரநூறா, ஆயிரத்தி இரநூறுல முப்பது சதவீதம் உயர்த்தணும் அப்படின்னா இதில் நீங்கள் முப்பது சதவீதம் கண்டுபிடிச்சி ஆட் பண்ணிக்கணும். ஓகேவா? முப்பது சதவீதம் என்ன வரும்? ஆயிரத்தி இரநூறுல ப பத்து சதவீதம் நூற்றி இருபது, நூற்றி இருபது இன்ட்டு மூணு முந்நூற்றி அறுபது. அப்போது மொத்தம் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா தான் உயர்த்திருக்காங்க மொத்தத்துக்கு. அதில் இருபது சதவீதம் தள்ளுபடி. இப்போ ஆயிரத்தி ஐநூற்றி இருபதில் இருபது சதவீதம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இருபது சதவீதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு இன்ட்டு ரெண்டு தான் இருபது சதவீதம். அப்போது பன்னெண்டுக்கு ரெண்டு பேலன்ஸ் ஒன்று, பத்து ஒன்று பதினொன்றுக்கு ஒன்று பேலன்ஸ் ஒன்று ஒரு ரெண்டு ரெண்டு மூணு முந்நூற்றி பன்னிரெண்டு ரூபா தள்ளுபடி. அப்போ மைனஸ் பண்ணிடணும். மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டுங்கிறது கிடைக்கும். அப்போ அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர் நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஆனால் இதில் எது பெஸ்ட்டு? நீங்கள் பர்சன்டேஜ் லாப சதவீதத்தை இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிக்கிறது பெஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது நம்ம பெரிய அமௌண்ட்டுன்னு போகாமல் அந்த வாங்கிய விலையில அந்த லாபத்தை லாப சதவீதத்துக்கான அமௌண்ட்டை கண்டுபிடிச்சிங்கனாவே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, ஸோ புரிதல் அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் கொஸ்டினை புரிஞ்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விதங்களை எப்படி வேணால் நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். எது டைம் சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் இதிலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதோட இந்த விற்பனை விலை இந்த மெத்தடு முடியுதுன்னு நினைக்கிறேன். எஸ், அப்போது அடுத்த டே த்ரீ பார்ட் த்ரீ கான்செப்டில் நம்ம லாப நஷ்ட தொகை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தது, அதே போல் நல்லா புரிஞ்சது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். மற்ற ஸ்டூடெண்ட்க்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.